ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நாம் ராகு காலம் குறித்து அறிந்திருப்போம். இந்த காலகட்டத்தில் சுப செயல்களை செய்வதையும் தவிர்த்திருப்போம். ஆனால் ராகு பகவான் அவருடைய காலகட்டத்தில் இருபது நிமிடத்தில் அமிர்த ராகுவாக இருந்து அருள்பாலித்து சுப பலன்களை அள்ளி அள்ளி வழங்குவார். இந்த தருணத்தை நீங்கள் வேலை வாய்ப்பிற்காக பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த வேலையின் மூலமாக உங்களின் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க இயலாத அளவிற்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது ராகு காலத்தில் இறுதி இருபது நிமிடத்தில் வேலை வாய்ப்பிற்காக விண்ணப்பிக்க வேண்டும். நேர்காணலை எதிர்கொள்ள வேண்டும். வேலை வாய்ப்பு தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். இதனை தொடர்ந்தால் ராகு பகவான் அமிர்த ராகுவாக அருள்பாலிப்பார். அதே போல ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திர நாட்களில் வரும் ராகு காலத்தில் இறுதி இருபது நிமிடங்கள் தம்பதியர்கள் இல்லறத்தில் ஈடுபட்டால் அவர்களுக்கு இயற்கையான முறையில் கருத்தரித்து குழந்தை பாக்கியம் கிட்டும். பொதுவாக பகல் பொழுதுகளில் வரும் ராகு காலத்தை அயன ராகு என்றும், இரவு பொழுதுகளில் வரும் ராகு காலத்தை சயன ராகு என்றும் வகைப்படுத்துவார்கள். இதில் சயன ராகு என்பது விட ராகு என்றும், இவை அசுப பலன்களை வழங்குவதால் இவற்றை கவனமாக தவிர்க்க வேண்டும். பகல் பொழுதில் வரும் ராகு காலத்தில் இறுதி இருபது நிமிடத்தில் ராகு பகவான் அமிர்த ராகுவாக மாறி சுப பலன்களை அள்ளி வழங்குவார். இந்த சூட்சமத்தை பயன்படுத்தி ராகு பகவானை தொழுது பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதே எம்முடைய முன்னோர்களின் சூட்சுமமான குறிப்பு. இதனை பயன்படுத்தி வாழ்க்கையில் வேலை வாய்ப்பினை பெற்று முன்னேறுபவர்களும் உண்டு, குழந்தை பாக்கியத்தை பெற்று மகிழ்ச்சி அடைந்தவர்களும் உண்டு. எனவே நீங்களும் சுப பலன்களை அள்ளி அள்ளி வழங்கும் அமிர்த ராகுவை வணங்கி அவரின் அருளைப் பெறுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.